Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும் போது சிம்ம ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க சூரியன் சுயஸ்தானம், லக்னத்தினோட அதிபதி, லார்ட் ஆஃப் ஒன். இப்ப வந்து பாருங்க பதினோராம் பாவத்துல இருக்கார். பதினோராம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானம், லாப வீட்டில் சூரியன். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியோட இணைஞ்சு இருப்பது அப்படின்றது, அதாவது அஞ்சாம் அதிபனோட இணைந்து இருப்பது அப்படின்றது என்ன ஒரு பெனிஃபிட்டா சொல்லலாம் அப்படின்னா, படிக்கிற ஆஹ் பசங்களுக்கு வந்து பாருங்க ஒரு நல்ல ஒரு இதை ஏற்படுத்தி கொடுக்கும், சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா மட்டும் போதும். பிள்ளைங்க படிச்சா போதும். பிள்ளைங்க படிக்கவே இல்லை அப்படின்னா சூரியனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, எந்த கிரகத்தினாலும் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? புதனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த புத்திசாலி அதிபுத்திசாலி கிரகம் புதன் அப்படிம்பாங்க, குரு யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம பிள்ளைங்க படிக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னா எக்ஸாமுக்கு போகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிள்ளைங்க கொஞ்சம் படிச்சா போதும், கிரகங்களோட அமைப்பு ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அதே மாதிரி குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கொடுக்கும். நிறைய பேர் வந்து பாருங்க லவ்ல இருக்காங்க அப்படின்னா உங்க லவ் லைஃப் ஒரு ஸ்மூத்தா போகும். ஆஹ் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி எங்க ரிலேஷன்ஷிப் எங்க பார்ட்னரோட எங்களுக்கு நிறைய பஞ்சாயத்து இருக்குங்க, பேசினாலே சண்டை வருது, பேசினாலே பிரச்சனை வருது, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் முன்னேற்றம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் விட்டு கொடுக்கறது அப்படின்றது வரும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க சிம்மராசி அன்பர்களுக்கு எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் அதிகமாகும், உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சூரிய பயிற்சி. ஆஹ் எப்படி அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பிளஸ் வருங்க. அப்ப இந்த ஒரு மாசம், ஏன்னா உங்களோட சிம்மம் அப்படின்னாலே சூரியனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, உங்களோட ராசி அதிபனே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவத்துல போய் உட்கார்றான். அப்ப என்ன பண்ணுவான், ஆட்டோமேட்டிக்கா அவன் லாபம் அப்படின்றத கொடுப்பான். ஆனா நான் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துட்டு கதுசா தாப்பால் போட்டுன்னு மூலையில உட்கார்ந்துட்டு இருந்தா எனக்கு லாபம்ன்றது வருமா? வராது இல்லையா? அப்ப நானு இந்த ஒரு மாசத்தை பயன்படுத்தி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேன் அப்படின்னும் போது அந்த என்ன வேலை செய்யணும் அதுக்கான பிரதிபலன் அப்படின்றது வந்துரும், கவலைப்பட வேண்டாம். புரியுதுங்களா? அப்ப இந்த ஒரு மாசம் சூரிய பயிற்சி சிம்மத்துக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காமா? ஆல்ரெடி சூப்பரா தாங்க இருக்கு, பட் இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது பண்றது நல்லதுதான். அப்ப சிம்மம் இந்த ஒரு மாசம் என்ன பரிகாரம் பண்ணலாம்? மேக்சிமம் வந்து பாருங்க இந்த நான்வெஜ்ஜை கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லைங்க நாங்க நான்வெஜ் இல்லாம இருக்கவே மாட்டோம். சரி, அப்ப அது பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, சூரியனையே வந்து தினம்தோறும் வழிபாடு பண்ணணும். சூரியனை வழிபாடு பண்றதுக்கு என்ன பண்ணலாம், சூரியனோட நூத்தி எட்டு போற்றி இருக்கு, அது ஒண்ணு சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஆதித்த ஹிருதயம் அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காலையில குளிச்சுட்டு வந்த பின்னாடி சும்மா ஒரு டம்ளர் தண்ணி சூரியனுக்கு போட்டு, ஒரு சூரியனுக்கு ஊத்தி ஒரு பூ வச்சு ஒரு பூ அவனுக்கு வந்து போட்டு அவனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க வேலையை நீங்க செய்யலாம். இது அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். வாழ்த்துக்கள்.